வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சோழவந்தான் அருகே மேலக்கால் கிராமத்தில் உங்களோடு ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே மேலக்கால் உள்ள கிராமத்தில் உங்களோடு ஸ்டாலின் திட்ட முகாம் இன்று நடைபெற்றது. சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி முகாமை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பங்கேற்பதற்காக மேலக்கால், திருவேடகம் ஆகிய கிராம ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக வந்திருந்தனர். பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெறுவதற்காக 15 அரசு துறைகள் சார்ந்த அரங்குகள், ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. முகாமிற்கு வந்த ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தங்களது பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனுக்களை அதிகாரிகளிடம் நேரடியாக வழங்கினர். அதிகாரிகள் பொதுமக்களின் மனுக்களை பெற்று அதற்கான பதிவுகளை மேற்கொண்டு பதிவுச் சீட்டுகளை அவர்களிடம் வழங்கினர். இரண்டு ஊராட்சிகளிலிருந்தும் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த முகாமில் மனுக்களை அளித்தனர். உங்களோடு ஸ்டாலின் திட்ட முகாம் மூலம் பொதுமக்கள் ஒரே இடத்தில் தங்கள் குறைகளை தெரிவித்து அதற்கான தீர்வுகளை பெற வாய்ப்பு கிடைத்ததால் கிராம மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். நன்றி.